அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமது பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி பெருமாள் தாடையில் பச்சை கற்பூரம் வைப்பது ஏன்? அது சில பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. தெரியாதவங்க இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். திருப்பதி திருமலை வாசனை தரிசிக்க செல்லும்போது பிரதான வாசலில் வலது புறமாக ஒரு கடப்பாறை தொங்குவதை பார்க்கலாம். இதுவரை பார்க்காதவர்கள் இனிமேல் செல்லும்போது அந்த கடப்பாறையை அவசியம் பாருங்கள். காரணம், அந்த கடப்பாறை பெருமாளை ஸ்பரிசித்த பெருமை கொண்டது. எப்படி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். திருப்பதி திருமலையின் தண்ணீர் தேவையை தீர்த்து வைக்கும் குளமான கோகர்ப்ப சாலபாகம் என்னும் குளத்தை தோண்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன் பயன்படுத்தப்பட்ட கடப்பாறை தான் இது. அப்போதுதான் பெருமாளின் திருமேனியை ஸ்பரிசிக்கும் வாய்ப்பு அந்த கடப்பாறைக்கு ஏற்பட்டது என்று சொல்லும்போது நம்மளுடைய வியப்பு பன்மடங்கு கூடுகிறது. திருமலையில் இன்றைக்கும் எங்கு பார்த்தாலும் மலர்கள் பூத்து குலுங்கும் நந்தவனத்தை முதலில் அமைத்த அனந்தாழ்வார்தான் அந்த குளத்தையும் ஏற்படுத்தியவர் என்று குறிப்பிடத்தக்கது. அவர் குளத்தை ஏற்படுத்துகையில் அவரின் மனைவி கர்ப்பமாக இருந்தார். இருவரும் சேர்ந்தே குளத்தை உருவாக்கி கொண்டிருந்தனர். அப்போது ஒரு சிறுவன் கர்ப்பிணி பெண் கஷ்டப்படுகிறார் என்று நினைத்து அவர்களுக்கு உதவி செய்ய போனான். ஆனால் அனந்தாழ்வானோ அந்த சிறுவனை இவ்விஷயத்திலிருந்து நீ தலையிடாதே என்று கடிந்து கொண்டு அங்கிருந்து அனுப்பினார். அங்கு சற்று வளைவான பாதையில் சென்று மண்ணை கொண்டு போய் கொட்ட வேண்டியிருந்ததால் மனைவி அங்கு சென்று மண்ணை கொட்டி விட்டு வந்தார். என்ன ஆச்சரியம், அவர் போக சொன்ன சிறுவன் போகாமல் அந்த பக்கத்திலே கூடையுடன் நின்று கொண்டிருந்தான். தாயே, நான் மண் சுமந்தால்தானே அவர் கோபப்படுவார். அவருக்கு தெரியாமல் உங்களுக்கு உதவுகிறேன். இந்த வளைவுக்கு இந்த பக்கம் நான் சுமக்கிறேன், அந்த பக்கம் நீங்கள் சுமந்து வாருங்கள் என்றான் சிறுவன். சிறுவனின் கெஞ்சல் மொழியை கேட்ட பிறகு அவளால் மறுக்க இயலவில்லை. சரிடா தம்பி என்று கூடையை மாற்றிக் கொடுத்தாள். சற்று நேரம் இப்படியே வேலை நடந்தது. திடீரென்று அனந்தாழ்வானுக்கு சந்தேகம் தோன்றியது. மண்ணை கொட்டிவிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக வந்து விடுகிறாயே என்று மனைவியை கேட்க, சீக்கிரமாகவே சென்று போய் விடுகிறேன், சிரமம் இல்லை என்று பதில் சொல்லி சமாளித்தாள் மனைவி. சிறிது நேரம் சென்றதும் அனந்தாழ்வானுக்கு கரையை பார்க்க வந்தான். அச்சிறுவன் கர்ம சிரத்தையாக மண்ணை கொண்டு போய் கொட்டிக் கொண்டிருந்தான். தன்னை அவர் கவனிப்பதை கூட பொருட்படுத்தாமல் சிறுவன் தன் பணியை செய்தவாறு இருந்தான். இதனால் கோபம் தலைக்கேற கடப்பாறையால் சிறுவனின் கீழ்த்தாடையில் அடித்தார். சிறுவனின் தாடையிலிருந்து ரத்தம் கொட்டோ கொட்டியது. கடப்பாறையால் அடிபட்டு ரத்தம் பெருகிய நிலையில் அந்த சிறுவன் ஓடி போய்விட்டான். ஐயோ, அவசரப்பட்டு அந்த சிறுவனை ரத்தம் வரும்படி அடித்து விட்டோமே என்ற வருத்தத்தில் அனந்தாழ்வானுக்கு தொடர்ந்து வேலை செய்ய பிடிக்கவில்லை. குடிசைக்கு திரும்பிவிட்டார்.
மறுநாள் காலை திருமலை பெருமாளுக்கு அர்ச்சனைகள் செய்ய வந்த அர்ச்சகர்கள் கதவை திறந்ததும் அலறினார்கள். பெருமாளின் தாடையிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டே இருந்தது. அர்ச்சகரே, பயப்பட வேண்டாம், அனந்தாழ்வாரை அழைத்து வாருங்கள் என்று ஒரு குரல் கேட்டது. உடனே அவரை அழைத்து வந்தனர். பெருமாள் தாடையில் ரத்தம் வடிவதை அனந்தாழ்வான் கண்டார். ஆனால் அவருக்கு மட்டும்தான் மண் சுமந்த கோலத்தை காண்பித்தார் பெருமாள். அதை கண்ட அனந்தாழ்வான், சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள். தங்கள் தொண்டுக்கு அடுத்தவர் உதவியை நாடக்கூடாது என்ற சுயநலத்தில் சிறுவனை விரட்டிவிட்டேன். அவனை வலிய வந்து மண் சுமந்ததால் அந்த கோபத்தில் அடித்தேன். அந்த சிறுவனாக வந்தது தாங்கள்தான் என்று தெரியாது சுவாமி. சுவாமி, என்னை மன்னித்தருள்க என்று விழுந்து வணங்கினான் அனந்தாழ்வார். அனந்தாழ்வா, நீ மலர் மாலை நேர்த்தியாக தொடுத்து அணிவிப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் கர்ப்பிணியான உன் மனைவி மண் சுமப்பதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. பக்தர்களின் கஷ்டத்தை போக்கத்தான் நான் இங்கிருக்கிறேன். என் பக்தை கஷ்டப்படுவதைக் கண்டு வேடிக்கை பார்க்க என் மனம் எப்படி இடம் கொடுக்கும் என்று அசரீரியாக கேட்டார். கருணை கடலே, உன் அருளே வேதனை போக்கும், கஷ்டம் துடைக்கும், என்னை மன்னியுங்கள் சுவாமி என்றார். பெருமாளோ மௌனமாக தனக்கே உரிய புன்னகையை உதித்தார். சரி, ரத்தம் வழியாமல் இருக்க என்ன செய்வது என்று அர்ச்சகர்கள் குழம்பினார்கள். சுவாமியின் தாடையில் பச்சை கற்பூரத்தை வைத்து அழுத்துங்கள், ரத்தம் வழிவது நின்றுவிடும் என்றார். அதை கேட்ட அர்ச்சகர்களும் மூலவரின் கீழ்த்தாடையில் பச்சை கற்பூரத்தை வைக்க ரத்தம் வழிந்தது நின்று போனது. இதை நினைவுபடுத்தும் விதமாகவே திருப்பதி பெருமாளின் தாடையில் பச்சை கற்பூரம் வைக்கும் நிகழ்ச்சி இன்றளவும் தொடர்ந்தே வருகிறது. இது திருமலை திருப்பதி பெருமாளின் உண்மையான சம்பவம். இது போன்ற நிறைய தகவல்களை தெரிய நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.